களவு போன நினைவுகளையெல்லாம் கண்முன்னே கொண்டு வரும் ஒரு சின்ன முயற்சிதான் யதார்த்தத்துடன் கூடிய இந்த ஒரு கவிதை தொகுப்பு. இவன் க. Sendil Kumar. மௌனம் சம்மதத்தின் அழகான வெளிப்பாடாய் வந்த மௌனம்தான் காலப்போக்கில் காயத்தின் உறைவிடமாய் போனது காதலியின் அந்த ஒரு நாள் மௌனத்தால். சிலரின் வார்த்தைகளில் வருகின்ற வலிகளைக்கூட மயிலிறகாய் வந்து வீசிவிட்டு போவதும் இதே மௌனம்தான். இரவிற்கு பிடித்தமான மொழி என்றாலும் காமத்திற்கும் கொஞ்சம் கற்றுக் கொடுத்து விட்டு போனதுதான் இங்கே இன்னும் ஒரு அழகு. வார்த்தைகள் கூட சில நேரங்களில் வாயடைத்து போவதும் உண்டு மௌனங்கள் அங்கே மண்டியிட்டு மன்னிப்பு கேட்பதினால். திமிராய் சில சமயங்களில் வலம் வந்தாலும் எதிரியைக்கூட மௌனத்தோடு கடந்து செல்லும் அந்த பக்குவத்திற்கு வழிகள் தந்த விலாசம்தான் இந்த மௌனம். மொழிபெயர்க்க முடியாத மௌனத்தால் மட்டுமே அழகான அன்பை அழகாய் வெளிப்படுத்தவும் முடியும். சின்ன சின்ன சண்டைகள் கூட உடைக்கப்பட்ட மௌனத்தில்தான் இங்கே அழகாய் தெரியும். ஏன் புரிதலை அழகாய் உணர்த்துவதற்கும் இங்கு சில மௌன மொழிகள் தேவைப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன. பேசி பயனளிக்காத இடத்தில் கூட ஒரு சின்ன மௌனம் அதை சத்தமில்லாமல் இரட்டிப்பாய் ஈட்டி தந்துவிட்டே போய்விடும். சொல்லப்போனால் இந்த மௌனம் கூட சில சமயங்களில் அணிகலன்களையும் அரிகாரமும் பூசிக்கொள்ளாமலேயே பெண்களை அழகாய் அலங்கரித்து விட்டுதான் செல்கின்றன. பொறுமைக்கும் காத்திருப்பிற்கும் இடையே மௌனத்தை விட ஒரு சிறந்த தவம் வேறொன்றும் இல்லை. மௌனத்தின் மொழிக்கு எழுத்துக்கள் இல்லை. ஆனால் அவைகள்தான் ஆயிரம் அர்த்தங்களை அதன் உள்ளே அழகாய் அடுக்கியும் வைத்திருக்கும். நம் அழகான நினைவுகளை அசை போடுவதற்கும் கசப்பான நாட்களை கடந்து போவதற்கும் இந்த ஒரு சின்ன மௌனம்தான் வழித்துணையாய் நம்முடன் வருகின்றன.